மாநகராட்சி ஒரு தொழிலாளி கொடுக்குற சம்பளம் ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. நானூற்றி ஐம்பது ரூபா சம்பளம், எழுபது ரூபா சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லி அவங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. ராமனுக்கும் ஐநூற்றி ஐம்பது ரூபா வாங்கிக்கிட்டு தொழிலாளிக்கு வெறும் நானூறுரூவா தான் கொடுக்குறாங்க. நானூறுரூவா சம்பளத்தை கொடுத்துட்டு இது வரைக்கும் ஒரு பைசா கூட பிஎஃப் ஆஃபீஸுக்கோ இஎஸ்சி ஆஃபீஸுக்கோ இந்த ராமன்கோ நிறுவனம் செலுத்தப்படலை. ஆனால் தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு உத்தரவு அப்படின்னு சொன்னால் உடனே அமல்படுத்துகிறாங்க. கான்ட்ராக்டருக்கு எதிரான ஒரு உத்தரவுன்னு சொன்னால் அதை அமல்படுத்த மாட்டேங்கிறாங்க. தொழிலாளிகள் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது பேரில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பெண்கள் இருந்தாங்க. இரவு முழுவதும் பெண்கள் அங்கேயே படுத்திருந்தாங்க, அங்கேயே உட்காந்துருந்தாங்க. ஆண்கள் அங்கே. ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பல பேர் சொல்லுவாங்க, பல பேர் வந்து அவங்களுக்கு வந்து உணவு நாங்கள் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறோன்னு கூட சொன்னாங்க. ஆனால் பொதுவாக துப்புரவு தொழிலாளிகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து சோத்துக்கு அலையிற கூட்டம், இவங்கெல்லாம் வந்து எங்கேயாவது சாப்பாடு கொடுத்தா போயிடுவாங்க அப்படிலாம் கூட வந்து துப்புரவு தொழிலாளிகள் பல பேர் அப்படிலாம் வந்து மோசமாக சொல்வது உண்டு. ஆனால் அந்த தொழிலாளிகளை பொறுத்த வரைக்கும் பல பேர் ஒரு எட்டு ஒம்பது பெண்கள் ஆண்கள் உட்பட பல பேர் வந்து காயமடைஞ்சோம். எனக்கெல்லாம் வந்து சட்டை கிழியப்பட்டது, பெண்களுடைய ஜாக்கெட்டு கிழியப்பட்டது, இப்படிலாம் நிறைய சம்பவம் நடந்துச்சு. ஆனால் இந்த போராட்டத்தை பொறுத்த வரையிலும் காவல்துறை வந்து எந்த விதமான, எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலி மாநகராட்சியில் அவுட் சோர்சிங் முறையில் ராமன்கோக்கு கொடுத்துருக்கிற தொழிலாளருடைய எண்ணிக்கை என்பது எழுநூற்றி அறுபத்தி மூணு பேர். இந்த எழுநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு ஒரு ஆளுக்கு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் இங்கே மாநகராட்சி கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மாநகராட்சியில் ராமன்கோவில் வேலை செய்கிற மொத்த தொழிலாளி எண்ணிக்கை எவ்வளோங்கன்னா ஐநூற்றம்பது பேர் தான். குறைவான தொழிலாளி எண்ணிக்கை வைத்துக்கொண்டு எழுநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு அவங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. போன தடவை தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு அவங்க தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் மீண்டும் ஆட்சிக்கு திமுக வந்துச்சுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மாதிரியான தினக்கூலி தொழிலாளிகள், ஒப்பந்த துப்புரவு தொழிலாளிகள் நான் வந்து நிரந்தரப்படுத்திடுவேன் தான் தமிழ்நாடு முழுக்க சொன்னார். ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நிரந்தரப்படுத்தட்டாலும் பரவாயில்லை, இருக்கிற மாநகராட்சி நகராட்சி நேரடியாக வேலை பார்த்த தொழிலாளிகளை contract one fifty two one thirty நைனுங்கிற அந்த அரசாணையை இவங்க தான் போட்டிருக்காங்க.
இப்போ நெல்லையில் ஒரு போராட்டம் நடந்தது. என்னன்னா, தூய்மை பணி தொழிலாளர்கள் எல்லாமே ஒரு உள்ளிருப்பு போராட்டமாக அலுவலகத்தில் நடத்துனாங்க. ஸோ இந்த போராட்டம் நடந்ததுக்கான துவக்க புள்ளி எங்கே இருக்குது?
அதாவது இந்த திருநெல்வேலி மாநகராட்சியில் ரெண்டாயிரத்தி நாலாம் தேதியில் நாலுலேருந்து இந்த சுனாமி வந்துச்சு இல்லையா, சுனாமி வந்த காலத்திலேருந்து இந்த தொழிலாளிகள் ஒரு இந்த பணிகளில் வந்து ஈடுபட்டு வர்றாங்க. ஆரம்பத்தில் இந்த பணிக்கு அவர்களை அழைக்கிற அழைக்க அழைச்ச போது இந்த தொழிலாளிகள்லாம் அவங்க வந்து ஒரு சுய உதவி குழுவாக நீங்கள்லாம் வாங்க, நீங்கள்லாம் சுய உதவி குழுவாக பதிவு பண்ணுங்க அப்படின்னு தான் வந்து வேலைக்கு சேர்த்தாங்க. வேலை சேர்த்ததுக்கு பிறகு அவங்க ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வேலைக்கு சேர்ந்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் அவங்க சுய உதவி குழுவாக வேலை செய்கிறாங்க. இதுக்கு மத்தியில் அவர்களை இந்த தொழிலாளிகளை இவருடைய வேலை வேலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து வீடுகளில் போய் குப்பை எடுக்கிறது, க குப்பை கிடங்கு குப்பையை கொண்டு போகிறது, அதே மாதிரி ரோடுகளில் இருக்கிற குப்பைகளை அகற்றுறது, அதே மாதிரி அவங்க வந்து கழிவுநீர் ஓடைகளை சுத்தம் செய்வது, இந்த மாதிரி பணிகளை தான் அவங்க வந்து கடந்த இருபது ஆண்டு காலமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தொழிலாளிகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சூழ்நிலையில தான் இப்போது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி பாலசுப்ரமணியங்கிற ஒரு தொழிலாளி வந்து, அவர் ஒரு துப்புரவு தொழிலாளி, அவரோட வேலையே வந்து துப்பை குப்பைகளை துப்புரவு பண்ணுறது தான். அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு அவர் வந்து அட்டண்டன்ஸ் போடுறாரு. போட்டு அட்டண்டன்ட் போட்டதுக்கு பிறகு அங்கே இருக்கிற மேஸ்திரி கண்ணன் நீங்கள் போகிற நினைச்சாருன்னா அவரை கூப்பிட்டு, நீ வந்து இன்றைக்கி குப்பை அள்ளுறதுக்கு போக வேண்டாம், இந்த மரத்துக்கு மேலே இருக்கிற ஒரு மரம், அந்த ஆஃபீஸுக்கு மேலே ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் ஏறி கிளைகள்லாம் வெட்டுங்கிறாரு. அவர் ஒரு பையன், ஒரு இருபத்தி நாலு வயசு பையன், ஒரு துடிப்பான பையன். அந்த தொழிலாளி என்ன பண்ணுறாருன்னா மேலே ஏறி மரத்தை வெட்டும்போது மரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி இருக்கும் மரம். இந்த முப்பது அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அவர் வந்து பின் தலையிலுடைய பின்பகுதியில் அவருக்கு படலியில் அடிபடுது. உடனே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஐக்கிரௌண்டுக்கு கொண்டு போகிற தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் ரெண்டு நாள் அவருக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்படுது. சிகிச்சை எடுக்கப்பட்டதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவருடைய நிலம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆனதுக்கு பிறகு மதுரை வேலம்மாள் ஆஸ்பத்திரிக்கு அவங்க குடும்பத்தில் கொண்டு போகிறாங்க. நாங்கள் கொண்டு போய் சொல்கிறோம். கொண்டு போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு வாரம் கழிச்சு அவர் வந்து இறந்துருந்தார் முழுக்க. அவருடைய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலேருந்து விழும்போது அவர் பின்னால் மூளைக்கு போகிற நரம்பு வந்து கட்டாயிட்டு, அதனால் வந்து அவர் வந்து ஒரு ஒரு வாரம் ஹோமா சுவிட்சில் தான் இருக்கார். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இறந்துருந்தார். அப்போ இந்த தொ எந்த தொழிலாளிக்கு மாநகராட்சி தான் தவறாக வேலை கொடுக்குது. அப்போ அதனால் மாநகராட்சி தான் பொறுப்புங்கிற முறையில் தான் நாங்கள் வந்து அவங்கள இந்த குடும்பத்துக்கு நிவாரணம் வழங்கணும், நீதி குறைக்கணும், முப்பது லட்ச ரூபா நீ நிவாரணம் வழங்கணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து முத முதல்ல அந்த குடும்பத்தை கொண்டு போய் இங்கே இருக்கிற ஆணையாளர் சந்தித்தோம், மேயரை சந்தித்தோம், எங்களோட கோரிக்கையை கடிதமாக கொடுத்தோம். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து கொடுக்கும்போது கமிஷனர் ஆணையாளர்லாம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்போதைக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது, நீங்கள் எல்லாம் பாடியெல்லாம் வாங்கி நீங்கள் அடக்கம் பண்ணுங்கள், அப்புறமா என்னென்னு பார்த்துக்கலாம், இப்போ நான் ஒன்றுமே சொல்ல முடியாது. அதனால தான் நாங்கள் உடனே என்ன பண்ணோம்னா பிரேதத்தை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளிகளும் ஒட்டுமொத்தமாக மாநகராட்சியில் இருக்கிற சுய உதவி குழு தொழிலாளிகள் கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஐநூற்றி இருபத்தி மூணு பேரும் வேலையை நிறுத்திட்டோம். ஒரு மூன்று நாள் நாங்கள் வந்து வேலையை நிப்பாட்டிட்டோம். வேலை நிப்பாட்டினதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மூணாவது நாள் கழிச்சு தான் கார்பரேஷனில் எங்களை வந்து அவங்க வந்து நாங்கள் மாநகராட்சி வாசலையே போராட்டம் நடத்துகிறோம். அப்போ தான் அவங்க மேயரு எல்லோரும் எங்களை கூப்பிட்டு வச்சு பேசி மாநகராட்சி ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கும். அன்றைக்கி காலையில் தான் பார்த்திங்கன்னா காலை முதலமைச்சர் வந்து அவருடைய நிவாரண நிதியிலேருந்து ஒரு மூணு லட்ச ரூபா அறிவிச்சார். அப்போ அவங்க முதலமைச்சர் மூணு லட்சம், இவங்க மாநகராட்சியிலேருந்து ஒரு அஞ்சு லட்சம் தாரோம், அது போக இன்னொரு ஒரு லட்சம் நான் தாரோம் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி மேயர் சொன்னார். அது போக பிஎஃப் இபிஎஃப்பில் வந்து ஒரு எல்ஐசியில் ஒரு ஏழு லட்ச ரூபா கிடைக்கும் அந்த பணமும், அப்புறம் தூய்மை தொழிலாளர் நலவாரியத்தில் அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். மொத்தம் இருபது லட்ச ரூபா குடும்பத்துக்கு கிடைக்கும்னு உத்தரவாதம் சொன்னதுக்கு பிறகு தான் நாங்கள் பாடியை வாங்குறதுன்னு முடிவு எடுத்தோம். அப்புறம் பாடியை வாங்கினோம், புதைச்சோம், எல்லாம் பண்ணணும். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இருபத்தி மூணாந்தேதியோட இதில் இதுக்கிடையில் என்னென்னா, அந்த குழுவில் வந்து அவங்க எண்பத்தெட்டு நாளைக்கு ஒரு முறை மாநகராட்சியில் இந்த ரினியூவல் பண்ணுவாங்க குழுவை வந்து சுய உதவி குழுக்களை. அப்போது அந்த மா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் தீர்மானம் போட்டு அவங்க பண்ணுவாங்க. இருபத்தி மூணாந்தேதியோடு அவங்க முடிஞ்சு போச்சு. இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து எந்த அறிவிப்பு முன்னே எங்களை வந்து முன்னால் அவங்க கூட சொல்லவே இல்லை. எந்த தொழிலாளியும் நாளை எழுந்து உனக்கு வேலை கிடையாது அப்படிலாம் சொல்லலை. காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு வராங்க, வரும்போது உனக்கு வேலை கிடையாது, வெளியே வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. தொழிலாளிகள்லாம் ரொம்ப கொதிச்செறிஞ்சு தான் நாங்கள் வந்து உடனடியாக போய் போய் பேசுகிறோம். இப்போ மேயர் என்ன திருநெல்வேலி மேயர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், அவர் இருபத்தொம்பதாந்தேதி மாமன்ற கூட்டம் போட்டிருக்கிறோம், அந்த கூட்டத்தில் நாங்கள் முடிவு எடுத்துகிட்டு உங்களுக்கு நாங்கள் வேலை தரோங்கிற நாங்கள் அதனால் கா அஞ்சு நாள் நாங்கள் வந்து பொறுமையாக தான் இருந்தோம். ஆனால் இருபத்தொம்பதாந்தேதி மாமன்ற கூட்டத்தை நாங்கள் பார்க்கும்போது அதில் எந்த தீர்மானமும் கிடையாது, எங்களை பற்றி எந்த தீர்மானமும் சொல்லலை. அப்புறம் தான் நாங்கள் வந்து முப்பதாந்தேதி காலையில் போய் நாங்கள் போய் கேட்குறோம். கமி ஒரு மேயர் கமிஷனர்கிட்ட கூட்டு போகிறாரு. கமிஷனர்கிட்ட போய் கேட்டால் கமிஷனர் ஒரேடி என்ன சொல்றாருன்னு சொன்னால், உங்களுக்கு வேலை தர முடியாது அப்படிங்கிறாரு. நாங்கள் எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடுதோம், வேலை தர முடியாதுங்கிறாரு. அதில் தான் நாங்கள் வந்து நைட்டு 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 ஒம்பது மணிக்கு தான் நாங்கள் அவரோட பேசுகிறோம். மறுநாள் காலையில் எல்லா தொழிலாளியும் நாங்கள் வந்து இங்கே வேலைக்கு வர சொல்லி மாநகராட்சிக்கு வேலை கேட்டு வரோம். இந்த நாள் நைட்டு பேசும்போதே அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், வேலை தர முடியாதுங்கிறாரு. வேலை தரணும்னா அங்கே தான் வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிற போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இல்லை கிடையாது, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நாங்கள் உங்களை வெளியே விட்டு கேட்ட பூட்டிடுவோங்கிறார். கமிஷனரே ஒரு கமிஷனர் எடுத்தாருன்னு சொன்னால், ஐஏஎஸ் படித்த கமிஷனரு, நாங்கள் வேலை கேட்டு மாநகராட்சிக்கு வந்தால் நீங்கள் உங்களை வெளியே அனுப்பி நாங்கள் உள்ளே விட மாட்டோம், கதவை பூட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் அதை ஏற்று தான் போராட்டம் நடத்துகிறோம். மறுநாள் காலையில் நாங்கள் வந்து வலுவான போராட்டத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இதுக்கு இடையில என்ன கேட்டிங்கன்னா, அவர் வந்து எண்பத்தி நாள் ரெனியூவல் ஆகிட்டு அதாகிட்டு ஆகலை அப்படின்லாம் சொன்னதுங்கிறது ஒரு பொய்யான காரணம் தான் நான் வந்து சொல்கிறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இருபத்தொம்பது நடக்கிற மாமன்ற கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் முத்து சுப்பிரமணியம் எங்களுடைய எங்கள் தொழிலாளிகள் அத்தனை பேருக்கும் வேலை கொடுக்கணும் அப்படின்ட்டு கமிஷனர்கிட்ட மாமன்ற கூட்டத்திலேயே கேட்குறாரு. அவர் குரல் கொடுக்குறாரு. ஆனால் கேட்குற போது மாமன்ற கூட்டத்திலேயே கமிஷனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேலை கொடுக்க முடியாது, அவங்க வந்து அந்த பையன் இறந்த பிரச்சனையில் மூணு நாளாக அவங்க வேலை நிறுத்திட்டாங்க, அதனால் மாநகராட்சிக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, எனவே அவங்கள வந்து நான் வேலை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அந்த இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, ஒரு மாமன்ற கூட்டத்தில் ஒரு கமிஷனரே அவங்க மூணு நாள் வேலை நிறுத்தி போராட்டம் நடத்தினதால தான் அவங்களுக்கு வேலை தர முடியாதுன்னு சொல்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா இது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையாக தான் மாநகராட்சி வந்து இதை வந்து செய்யுது. நாங்கள் அதனால் முப்பதாம் தேதியிலேருந்து நாங்கள் கேட்டோம் கொடுக்கல. முப்பத்தொன்னாம் தேதியிலேருந்து நாங்கள் முழுமையாக அந்த காலையில் நாங்கள் உட்காந்துருந்தோம். உட்காந்து போராட்டத்தை நடத்தினோம். காலையில் இருந்தோம், அவங்க எந்த பதிலும் சொல்லலை. அன்றைக்கி நைட்டு முழுக்க நாங்கள் உட்காந்தோம், எந்த பதிலும் சொல்லலை. கடைசியில் ராத்திரி தொழிலாளிகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றம்பது தொழிலாளிகள் அங்கேயே படுத்து அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டோம். மறுநாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு மணிக்கு கமிஷனர் எங்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டார். பேச்சுவார்த்தை கூப்பிட்டு உங்களுக்கு அதாவது பேச்சுவார்த்தை கூட என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு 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 கமிஷனர் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக தான் சொன்னார். என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மாமன்ற உறுப்பினர் சிபிஎம்முடைய மாமன்ற உறுப்பினர் தான் உள்ளே போய் பேச்சுவார்த்தைக்கு என்னென்னு என்னென்னு கேட்க போகிறாரு. அவர்கிட்ட என்ன சொல்லி விடுறாருன்னா, தொழிலாளி தரப்புலேருந்து பத்து பேர் வர சொல்லுங்க, நான் பேசுகிறேன், ஆனால் தொழிற்சங்கத்துக்கு தலைமை தாங்கிற மோகனோட நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறார். இது ஒரு ஆணையாளர் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக சொன்ன மாதிரி தான் எனக்கெல்லாம் வந்து தெரிஞ்சிச்சு. எனவே வந்து அப்புறம் நாங்கள் அவங்க ஒரு முக்கியமான அதிகாரியை வந்து ஒர்க்கர் மத்தியில் அனுப்புனாங்க. நாங்கள் அது முடியாது, உள்ளே வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அப்புறம் மீண்டும் எங்களை வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க. நாங்கள் உட்பட எல்லோரும் போயிருந்தோம். பேச்சுவார்த்தையில் மறுநாள் காலையிலேயே எல்லோருக்கும் வேலை வழங்குவதாக ஆணையாளர் வந்து ஒத்துக்கொ மாநகராட்சி ஒத்துக்கொண்டது. மறுநாள் காலையிலேருந்து எல்லாருமே வந்து வேலைக்கு போயிட்டாங்கன்னா, இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், வேலையே தர முடியாது, உங்களுக்கு வந்து ஒப்பந்தம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன ஆணையாளர் மறுநாள் காலையிலேருந்து எப்படி வேலை கொடுத்தாரு? அப்போ எங்களோட போரா அப்போ தொழிலாளிகள்லாம் ஒன்று சேர்ந்து போராட்டம் நடத்தினா அவர் வந்து வேலை கொடுக்குறாரு. அப்போ இது வந்து அவங்க வந்து சட்டம் அப்படிலாம் இருக்குது இப்படிலாம் இருக்குங்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, நீங்கள் தமிழக அரசாங்கம் போன கடந்த ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷ காலத்தில் இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் முழுச்சு முழுக்க அவங்க வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது அரசாணை, நூற்றி முப்பத்தொம்பது அரசாணை போட்டாங்க. அந்த அரசாணை போடு போட்ட உடனேயே தமிழ்நாடு முழுக்க சிஐடி தொழிற்சங்கமும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி உள்ளாட்சி தொழில் ஊழியர் சம்மேளனமும் பலவான போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க வேலை நிறுத்தம், போராட்டங்கள், தர்ணா, இப்படி பல போராட்டம் நடத்தணும். அப்போ அரசாங்கம் அமைச்சருக்கு அமைச்சர் வந்து எங்கள் சங்கத்தை சிஐடி தலைவரை கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போட்டிருக்க மொழியை இதை நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண மாட்டோம், நாங்கள் இதை அமலாக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அப்படி சொன்னாங்களுடைய அந்த அரசாணை போட்டாங்க. அதுக்கு பிறகு முழுக்க அதை எல்லா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் அமல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் அதுதான்.
ஓ! இப்போ வந்து இப்போ வந்து அமல்படுத்துறாங்களா?
ஆமாம் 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 அதாவது அதை வந்து அமல்படுத்துகிறாங்கிறதுக்கு ஒரு சரியான சான்றோடு சொல்றதா இருந்தால், பல மாநகராட்சிகளில் நகராட்சிகளில் தனியார் கான்ட்ராக்டருக்கு கொடுத்து அந்த கான்ட்ராக்டர் தான் அவுட் சோர்சிங் கொடுத்து அவுட் சோர்சிங் தான் அங்கே வந்து வேலை செய்கிறாங்க.
ஓ!
ஒன்று. அதே இப்போ என்னுடைய சொந்த அனுபவம் என்னென்னா, திருநெல்வேலி மாநகராட்சியிலேயே போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ராம் அன்கோ என்கிற ஒரு நிறுவனத்திற்கு அவங்க வந்து தமிழ்நாடு முழுக்க மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது மாநகராட்சிகளில் பதினாறு மாநகராட்சிகளில் ராம் அன்கோ தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாங்க. அந்த நிறுவனம் இங்கேயும் எடுத்திருக்குது. இங்கேயும் எடுத்துட்டு அது திடக்கழிவு மேலாண்மை திட்டம் என்கிற அடிப்படையில் அவங்க வந்து பண்ணுறாங்க. அப்போ இந்த தொழிலாளிகளை வீடுகளில் போய் குப்பை எடுத்து குப்பை கிடங்கு கொண்டு போக வேண்டிய வேலையை ராமன்கோவுக்கு அவங்க வந்து கொடுத்தாச்சு போன வருஷமே. போன வருஷமே நாங்கள் எது இதை எதிர்த்து அந்த ராமன்கோவோட இந்த சுய உதவி குழுத்தால் நீங்களாம் அங்கே தான் வேலைக்கு சேரணும் அப்படின்னு சொல்லும்போது தான் போன வருஷம் நாங்கள் வலுவான போராட்டத்தை நடத்தினோம். அஞ்சு நாள் வேலை நிறுத்தம், பெரிய போராட்டம், போலீஸ் தடியடி, இதெல்லாம் ஏற்று பண்ணணும். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களை வந்து அந்த போராட்டத்தை ஒட்டியும் கான்ட்ராக்டர் வந்து போக வேண்டாம், சுய உதவி குழுவாக அதுக்கு பிறகு இது வரைக்கும் எங்களுக்கு வந்து சுய உதவி குழுவாக வேலை வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்களை எப்படியாவது தனியார் கான்ட்ராக்டரை ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிறவங்க திருநெல்வேலி மாநகராட்சி கடுமையான முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் அதை எதிர்த்து வலுவான போராட்டத்தை நடத்திக்கிட்டே தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மக்களுடைய பணம் எவ்வளவு விரயமாகுதுங்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ திருநெல்வேலி மாநகராட்சியில் அவுட் சோர்சிங் கொடுப்பதுக்கு பதிலாக சுய உதவிக்குழு மூலமாக மாநகராட்சியினுடைய நேரடி தொழிலாளியாக வேலை செய்கிற போது இந்த தொழிலாளி ஒருத்தருக்கு கொடுக்குற சம்பளம் என்பது நானூற்றி எண்பது ரூபா. இப்போ கடைசியாக கொடுக்குற சம்பளம் நானூற்றி எண்பது. ஆனால் அதே சமயத்தில் இவங்க தான் சொல்கிறாங்க, மாநகராட்சியில் எங்களுக்கு நிதி பற்றாக்குறை இருக்குது, நிதி ப பற்றாக்குறை காண மாட்டேங்குது, வரவுக்கும் செலவுக்கும் செலவு அதிகமாக இருக்குது அப்படிலாம் வந்து இவங்க வந்து காரணம் சொல்கிறாங்க. ஆனால் இதே மாநகராட்சியில் சுய உதவிக்குழு மூலமாக வேலை செய்கிற நேரடியாக மாநகராட்சிக்கு நேரடியாக வேலை செய்கிற தொழிலாளி கொடுக்குற சம்பளம் தினசரி சம்பளம் நானூற்றி எண்பது ரூபா. ஆனால் ராமான்கோ கம்பெனிக்கு மாநகராட்சி ஒரு தொழிலாளி கொடுக்குற சம்பளம் ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. நானூற்றி ஐம்பது ரூபா சம்பளம், எழுபது ரூபா சர்வீஸ் சார்ஜின்னு சொல்லி அவங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. ராமனுக்கும் ஐநூற்றி ஐம்பது ரூபா வாங்கிக்கிட்டு தொழிலாளிக்கு வெறும் நானூறுரூவா தான் கொடுக்குறாங்க. வெறும் நானூறுரூவா தான் தொழிலாளி கொடுக்குறாங்க. அப்படின்னு சொன்னால் நூற்றம்பது ரூபாவை கேட்டால் சொல்கிறாங்க எண்பது ரூபா இபிஎஃப்க்கு இஎஸ்ஐக்குங்கிறாங்க தொழிலாளிகளுக்கு. இங்கே இருக்கிற கமிஷனர் கூட சொல்கிறாரு, கான்ட்ராக்ட் போயாச்சுன்னு சொன்னால் இபிஎஃப் இஎஸ்ஐக்கு அவங்களுக்குலாம் பணம் கட்டுவாங்கல்ல அப்படிங்கிறாரு. ஆனால் போன ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாந்தேதியிலிருந்து இந்த ராமன்கோ கம்பெனி இங்கே வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட எழுநூற்றி அறுபத்தி மூணு தொழிலாளிகளுக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த எழுநூற்றி அறுபத்தி மூணு தொழிலாளிகளுக்கும் நானூறுரூவா சம்பளத்தை கொடுத்துட்டு இது வரைக்கும் ஒரு பைசா கூட பிஎஃப் ஆஃபீஸுக்கோ இஎஸ்ஐ ஆஃபீஸுக்கோ இந்த ராமன்கோ நிறுவனம் செலுத்தப்படலை. ஆனால் இதுக்கடையில் இதுக்கு இதில் இதை பற்றியெல்லாம் வந்து இந்த மாநகராட்சியில் ஆணையாளரோ இதர அதிகாரிகளோ எந்த அக்கறையும் இவங்களுக்கு கிடையாது, எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஆனால் இதில் வந்து ஒரு கான்ட்ராக்டர் அவங்க வந்து லைசன்ஸ் எடுத்தால், ஒப்பந்தம் எடுத்தால் அவங்கள்ட்ட வேலை செய்கிற தொழிலாளிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் பிடிக்கக்கூடிய இபிஎஃப் இஎஸ்ஐ பணத்தை இபிஎஃப் இஎஸ்ஐ அலுவலகத்தில் செலுத்தியாச்சா அப்படிங்கிறத அங்கே இருக்கிற ஆணையாளர் செக்கப் பண்ணணும். ஒரு மாதம் கெட்டினதுக்கு பிறகு தான் அவருக்கு உண்டான சம்பளத்தையே மாநகராட்சி வழங்கணும். அப்படி கெட்டலை அப்படின்னு சொன்னால் அவரோட லைசன்ஸை வந்து அங்கங்கே இருக்கிற மாநகராட்சி ஆணையாளரே ரத்து ரத்து பண்ணலாம்னு சொல்லி மாநில இயக்குனர் உத்தரவு போட்டிருக்காரு. ஆனால் அந்த உத்தரவை எங்கேயுமே அமல்படுத்துறது இல்லை. ஆனால் தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு உத்தரவு அப்படின்னு சொன்னால் உடனே அமல்படுத்துகிறாங்க. கான்ட்ராக்டருக்கு எதிரான ஒரு உத்தரவுன்னு சொன்னால் அதை அமல்படுத்த மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு நிலைமை என்பது இன்றைக்கி இந்த திருநெல்வேலி மாநகராட்சியில் இருக்குது. எல்லா மாநகராட்சியும் அப்படி தான் இருக்குது, திருநெல்வேலி மாநகராட்சி அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த மாநகராட்சி தொடர்ந்து எங்களுக்கு வந்து எப்படியாவது எங்களை கான்ட்ராக்ட் ஒப்படைக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த எங்களுடைய ரெண்டு நாள் நடந்த மிக முக்கியமான, அதாவது இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி இரவு முழுவதும் பெண்கள் உள்பட குழந்தைகள் உள்பட அங்கே காத்துக்கிட்டு இருந்தாங்க, அங்கேயே படுத்திருந்தாங்க.
அதான் நான் கேட்க வந்தேன். இந்த போராட்டம் நடந்திருக்குன்னு சொன்னீங்க ரெண்டு நாளா. இந்த ரெண்டு நாள்ல வந்து என்ன வடிவத்தில் அந்த போராட்டம் இருந்துச்சு? அதே மாதிரி மாநகராட்சி அலுவலர்கள் இல்லாட்டி அங்கே இருந்த அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் உங்களை எப்படி அப்ரோச் பண்ணாங்க? காவல்துறை உங்களை எப்படி அப்ரோச் பண்ணுச்சு? அந்த அனுபவம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், அதாவது ரெண்டு நாள் போராட்டம். காலையில் நாங்கள் ஏழு மணிக்கே வந்து உட்காந்துட்டோம். உள்ளே தான் உட்காந்துருந்தோம். முதல்ல வெளியே உள்ளே விட மாட்டேன்னாங்க. அப்புறம் காவல்துறை எங்களை உள்ளே அனுமதிச்சாங்க. உள்ளே வந்து உட்காந்தா உட்காந்தே இருந்தோம். அந்த மாநகராட்சியினுடைய அந்த அலுவலகத்துக்கு அடுத்தாப்புல உள்ள ஒரு பெரிய மைதானம் இருக்குது, அங்கே தான் எல்லாம் உட்காந்துருந்தோம்.
மாநகராட்சியிலேருந்து ஒரு நான் ஒருத்தர் கூட எங்கிட்ட வந்து என்னென்னு கேட்கல. காவல்துறையும் வந்து எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால் எங்களை வந்து எந்த விதமான டிஸ்டர்ப் பண்ணலை. எங்களை போராட்டத்தில் வந்து நீங்கள் எதுவுமே அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ண சொல்லலை. நாங்கள் பாட்டில் அமைதியாக, நாங்கள் கோஷம் போடலை, நாங்கள் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணலை. நாங்கள் அமைதியாகவே ஆண்களும் பெண்களும் அமைதியாகவே உட்கார்ந்துருந்தோம். காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்த போராட்டம் இரவு முழுவதும் இருந்தோம். மாலையில் அஞ்சரை மணிக்கு நாங்கள் அந்த வளாகத்துக்குள்ளேயே அடுப்பை கூட்டி கஞ்சி காய்ச்சிற போராட்டத்தை நாங்கள் வந்து நடத்தினோம். அதே மாதிரி ராத்திரி ஒன்பது மணிக்கு நாங்கள் வந்து எல்லா இரவு உணவை வந்து அங்கேயே தயாரித்து எல்லா தொழிலாளிகளுக்கும் அங்கேயே உணவு உண்டோம். தொழிலாளிகள் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது பேரில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பெண்கள் இருந்தாங்க. இரவு முழுவதும் பெண்கள் அங்கேயே படுத்திருந்தாங்க, அங்கேயே உட்காந்துருந்தாங்க. ஆண்கள் அங்கே. ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பல பேர் சொல்லுவாங்க, பல பேர் வந்து அவங்களுக்கு வந்து உணவு நாங்கள் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறோன்னு கூட சொன்னாங்க. ஆனால் பொதுவாக துப்புரவு தொழிலாளிகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து சோத்துக்கு அலையிற கூட்டம், இவங்கெல்லாம் வந்து எங்கேயாவது சாப்பாடு கொடுத்தா போயிடுவாங்க அப்படிலாம் கூட வந்து துப்புரவு தொழிலாளிகள் பல பேர் அப்படிலாம் வந்து மோசமாக சொல்வது உண்டு. ஆனால் அந்த தொழிலாளிகளை பொறுத்த வரைக்கும் பல பேர் எங்களுக்கு வந்து நாங்கள் உணவு கொடுக்குறோம், நாங்கள் அது கொடுக்குன்னு சொல்லும்போது வேண்டாம், எதாக இருந்தாலும் எங்கள் சங்கம் எங்களுக்கு எங்களுக்கு பார்த்துக்கொள்ளும் அப்படின்ட்டு அவங்க உறுதியாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். கா மாநகராட்சி அதிகாரிகள் அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னால் வரைக்கும் எந்த அதிகாரிகளும் கண்டுக்கிடலை, மேயரும் கண்டுக்கிடலை, யாருமே கண்டுக்கல. எங்களோடு ரெண்டு நாளும் எங்களோடையே இருந்தவர் அப்படின்னு சொன்னால் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் அப்படின்னா அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர், ஐம்பத்தஞ்சாவது மாமன்ற உறுப்பினர் முத்துசுப்ரமணியன் மட்டும்தான் எங்களோடையே கூடயே இருந்தார். வேறு எந்த யாருமே வந்து வரல அப்படிங்கிறத நாங்கள் வந்து குறிப்பாக சொல்ல வேண்டியதாக இருக்குது.
காவல்துறைய பொறுத்தளவு ஏதாவது தடியடி, இல்லாட்டி ஏதாவது தள்ளுமுள்ளு இந்த மாரி எதுவும் இருந்துச்சா?
இல்லை, கிடையாது. இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான எங்களை வந்து அப்படியெல்லாம் வந்து ஒன்றும் பண்ணல. போன வருஷம் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் இந்த கான்ட்ராக்டுக்கு எதிராக நடங்க நாங்கள் நடத்தின போராட்டத்தில் காவல்துறை எங்களை உள்ளே விடாமல் கடுமையான தாக்குதல் நடத்தினாங்க. காவல்துறை எங்கள் மேலே கடுமையான ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. தாக்குதல் பண்ணி அதில் நான் உள்பட ஒரு எட்டு ஒம்பது பெண்கள் ஆண்கள் உள்பட பல பேர் வந்து காயமடைஞ்சோம். எனக்கெல்லாம் வந்து சட்டை கிழியப்பட்டது, பெண்களுடைய ஜாக்கெட்டு கிழியப்பட்டது, இப்படிலாம் வந்து நிறைய சம்பவம் நடந்துச்சு. ஆனால் இந்த போராட்டத்தை பொறுத்த வரையிலும் காவல்துறை வந்து எந்த விதமான ஒரு தொந்தரவும் எங்களுக்கு வந்து செய்யலை அப்படிங்கிறத நாங்கள் சொல்லணும். நாங்கள் அமைதியாக இருந்தோம். நாங்கள் வந்து கம்ம வாசலில் போய் முற்றுகையை எதுவுமே நாங்கள் செய்யலை. காவல்துறையும் எங்ககிட்ட வந்து எந்த விதமான நெருக்கடியும் எங்களுக்கு வந்து கொடுக்கல. அவங்க தூரத்தில் இருந்தாங்க. எங்களுடைய போராட்டங்கள் அமைதியாக நாங்கள் உட்கார்ந்துருந்ததுக்கு பாதுகாப்பு வழங்கினாங்க அப்படிங்கிறது தான். அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு இடையில நாங்கள் வந்து அமைதியாக உட்காந்துருந்தோம். ஆனால் தொழிலாளிகளை நேரடியாக மிரட்டாமல் மாநகராட்சி அதிகாரிகள் ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், தொழிலாளிகள் இப்படி வந்து அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லைன்னு சொல்லியாச்சு, எனவே இந்த தொழிலாளிகளுக்கு பதிலாக புதிதாக ஒரு ஐநூறு தொழிலாளிகளை வேலைக்கு எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு டைப் அடித்து ஒரு மேட்டரை போட்டுட்டு இருந்தாங்க.
அது வந்து வாட்ஸ்அப்பில் போட்டு எல்லா தொழிலாளிகளுக்கும் பார்க்குற மாதிரி அந்த வேலையை செஞ்சாங்க. ஆனால் அப்படி அவங்க வாட்ஸ்அப்பில் போடும்போது கூட அதில் திருநெல்வேலி மாநகராட்சின்னு சொல்லியோ அல்லது அவங்க அதிகாரிகள் பேரோ எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு மொட்டையாக அது மாநகராட்சி சில அதிகாரிகள் மொட்டையாக வந்து ஒரு அந்த ஐநூறு தொழிலாளிகளுக்கு பதிலாக புதிதாக ஐநூறு தொழிலாளர்கள் வேலைக்கு சேர்க்க போகிறோம், நீங்கள் அப்ளிகேஷன் போடுங்க அப்படின்ட்டு ஒரு தவறான ஒரு டிடிபி ஒன்று போட்டு தொழிலாளிகளை பயமுறுத்துவதற்காக மிரட்டுவதற்காக அவர்களை வந்து இப்படி ஒரு சம்பவத்தையும் மாநகராட்சி அதிகாரிகள் செஞ்சாங்க. இது வந்து என்னென்னா ஒரு அரசு துறையாக இல்லாமல் ஒரு தனியார் துறை மாதிரி தொழிலாளிகளை அவங்க ஃபேவ் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். ஒரு தனியார் எப்படி முதலாளி வந்து எது சண்டை போடும்போது பல வகைகளில் எப்படி தொழிலாளிகள் வந்து பயமுறுத்துவாங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கிற அதிகாரிகள் அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு.
இது தவிர தோழர், அரசு வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வந்து பணம் செலவழிச்சு ஊழியர்கள வந்து நியமிக்கிறதுக்கு பதிலா, ஏன் நேரடியா அரசே செலவு பண்ண மறுக்குது? அரசே அந்த தொழிலாளர்களுக்கு ஊதியம் கொடுக்கலாமே.
அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், குறிப்பாக வந்து இங்கே உள்ளாட்சி மட்டும் இல்லை, நீங்கள் வந்து போக்குவரத்து, மின்சாரம் எல்லா இடங்கள்லையுமே வந்து அரசு வந்து கான்ட்ராக்ட் மூலமாக அவுட் சோர்சிங் மூலமாக தான் இப்போ வந்து வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு தொழிலாளி அரசு துறையில் உள்ளாட்சி அமைப்புகளில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளி நேரடியாக ஒரு தொழிலாளி வேலைக்கு வந்தால் சட்டப்படி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து நானூற்றி ஐம்பது நாட்கள் பணி முடித்தால் அவரை வந்து நிரந்தரப்படுத்த வேண்டும்ங்கிறது தொழிலாளர் தர சட்டம். அந்த சட்டத்தை வந்து ஏமாற்றணும், அதாவது அரசாங்கம் போட்ட சட்டத்தை அரசாங்கமே ஏமாத்துறதுக்கான வழியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது ஒப்பந்த முறையில் கான்ட்ராக்ட் முறையில் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ ஒரு தொழிலாளி இறந்துட்டார், நிரந்தர தொழிலாளி ஒருத்தர் இறந்துட்டார், நம்ம சுய உதவி குழு தொழிலாளி மரத்தில் விழுந்து கீழே இறந்துட்டார். இறந்ததுக்கு முழுக்க முழுக்க மாநகராட்சி தான் பொறுப்பு. ஆனால் இதே இது வந்து கான்ட்ராக்ட் லேபராக தொழிலாளி ஒருத்தர் வேலை பார்த்து அவர் இறந்தாருன்னா இந்த கார்பரேஷனும் அரசு நிறுவனமும் எந்த பொறுப்பும் எடுக்காது. எல்லாமே கான்ட்ராக்ட் கையில் ஒப்படைச்சிட்டு இவங்க பாட்டில் உட்காந்துருவாங்க. அது ஒரு காரணம் ஒன்று. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்ன, நான் சொன்னேன் இந்த மாநகராட்சியில் நேரடியாக வேலை செய்யக்கூடிய துப்புரவு தொழிலாளிக்கு நானூற்றி எண்பது கொடுக்குறாங்க. கார் கான்ட்ராக்ட் மூலமாக வேலை செய்கிற தொழிலாளிகளுக்கு நானூற்றி எண்பது ரூபா சம்பளம் ப்ளஸ்ஸு சர்வீஸ் சார்ஜு பதினஞ்சு பர்சன்ட் அப்படின்னா எழுபது ரூபா. நானூற்றி எண்பது ரூபாவில் பதினஞ்சு பர்சன்ட் சொன்னால் எழுபது ரூபா வருது. அந்த எழுபது ரூபாவும் எக்ஸ்ட்ரா அப்போ ஐநூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க. இந்த ஐநூற்றம்பது மட்டும் இல்லை, இந்த உள்ளாட்சி அமைப்புகள் மட்டும் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் என்ன நடக்குன்னா இந்த இவங்களுடைய எண்ணிக்கை எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலி மாநகராட்சியில் அவுட் சோர்சிங் முறையில் ராமன்கோக்கு கொடுத்துருக்கிற தொழிலாளருடைய எண்ணிக்கை என்பது எழுநூற்றி அறுபத்தி மூணு பேர். இந்த எழுநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு ஒரு ஆளுக்கு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் இங்கே மாநகராட்சி கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மாநகராட்சியில் ராமன்கோவில் வேலை செய்கிற மொத்த தொழிலாளி எண்ணிக்கை எவ்வளோங்கன்னா ஐநூற்றம்பது பேர் தான். குறைவான தொழிலாளி எண்ணிக்கை வைத்துக்கொண்டு எழுநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு அவங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி பதிமூணு தொழிலாளிகளுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளத்தை வந்து மாநகராட்சி வந்து அவங்களுக்கு கொடுக்குது. அது மட்டும் இந்த இந்த விஷயத்தை நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்து மாநகராட்சியில் புகார் பண்ணோம். எங்கள் எங்கள் நெல்லை மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர் சங்கம் சார்பாக கமிஷனருக்கு இது புகார் பண்ணோம். எழுத்து எழுத்து பூர்வமாக கொடுத்தோம். கமிஷனர், பழைய கமிஷனர் இருந்தார், அவர்கிட்ட புகார் கொடுத்தோம். அவருக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், நான் உடனடியாக வந்து எல்லாரையும் வந்து தினசரி கான்ட்ராக்ட் ஒர்க்கரை நான் வந்து அட்டண்டன்ஸில் வந்து நான் செக்கப் பண்ணுறேன், ஃபேஸ் அட்டண்டன்ஸ் நான் பண்ண சொல்கிறேன், கைரேகை வைக்க சொல்கிறேன்னார். ஆனால் இவங்க சொன்னதுக்கப்புறம் அதை ஆரம்பித்தாங்க. ஆரம்ப கான்ட்ராக்ட் என்ன பண்ணாருன்னா, காலையில் ஆறு மணிக்கு அட்டண்டன்ஸ் போடும்போது வெளியே இருந்து கட்டுமான தொழிலாளிகள் பல, வெளியே இருந்து பல பெண்கள் இவங்களையெல்லாம் கூட்டு வந்து அட்டண்டன்ஸ் போட வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போய் அனுப்பிடுவாங்க. காலைல ஆறு ஆறு மணிக்கு வந்து அட்டண்டன்ஸ் போடுவாங்க, போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இந்த இத்தனை தொழிலாளிகளும் இங்கே வேலை செய்கிறாங்களா அப்படிங்கிறத மாநகராட்சி வந்து எந்த விதமான செக்கப்பும் பண்ணுறது இல்லை. இதை ஏன் மாநகராட்சி ஒரு தனியார் கான்ட்ராக்டுக்கு இவ்வளோ இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு காரணம் தான். நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஆதாரத்தோடு சொல்கிறேன். இவங்க எழுநூற்றி பதிமூணு இரநூத்தி பதிமூணு தொழிலாளர்களுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுக்குறாங்க. எழுநூற்றி அறுபத்தி மூணு கணக்கை வச்சுக்கிட்டு ஐநூற்றி ஐம்பது தொழிலாளர் தான் இங்கே வேலை செய்கிறாங்க. இரநூத்தி பதிமூணு தொழிலாளருக்கு அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு வாங்கிக்கிட்டு நானூறுரூவா தான் தொழிலாளி கொடுக்குறாங்க. அதில் ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபா எடுக்காங்க. மாதத்துக்கு இந்த ராமன்கோ கான்ட்ராக்ட் மட்டுமே இந்த திருநெல்வேலி மாநகராட்சியில் ஒரு மாநகராட்சியில் மட்டுமே இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா அவங்க வந்து எடுக்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சி லட்ச ரூபாவில் இங்கே இருக்கிற மாநகராட்சியில் இருக்கிற அதிகாரிகளுக்கு எல்லாத்துக்கும் பங்கு போகுது, இங்கே பல அரசியல்வாதிகளுக்கும் பங்கு போகுது. அப்போ இந்த இந்த பங்கு இவங்களுக்கும் கிடைக்குது, அவங்களுக்கும் கிடைக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மாநகராட்சியுடைய பணத்தை இப்படி ஒரு கணக்கை பண்ணி அவங்க வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால் இதே திருநெல்வேலி மாநகராட்சியில் பினாயில் வாங்கினாங்க. இந்த துப்புரவு பணிக்காக அவங்கெல்லாம் பினாயில் வாங்கினாங்க. ரெண்டு நல்ல வெ கோடை நேரம் என்ன சொன்னாங்கன்னா, நல்ல மழை நேரத்திலேயே ரெண்டு மாதத்துக்கு மாநகராட்சிக்கு ஆ பினாயில் வாங்குறதுக்காக ஆகிற செலவு என்பது வெறும் பன்னெண்டு லட்சம் தான் வாங்குவாங்க. பன்னிரெண்டு லட்சத்துக்கு தான் பினாயிலே வாங்குவாங்க. ஆனால் இந்த மாநகராட்சியில் இந்த மார்ச் ஏப்ரல் மாதம் நல்ல வெயில் நேரத்தில் இவங்க ரெண்டு மாதத்துக்கான பினாயில் வாங்கிட்டோம்னு சொல்லி அறுபத்தேழு லட்ச ரூபாய்க்கு பில் போட்டாங்க. இவங்க அறுபத்தேழு லட்ச ரூபாய்க்கு பில் போட்டு, ஆனால் வாங்கினது வெறும் அந்த ரேட்டு வந்து பன்னெண்டு லட்சம் தான். ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா அதிகமாக வாங்கினாங்க. இதை வந்து அன்னைக்கு சிஹெச்ஓவாக இருந்த டாக்டர் சரோஜன் ஒரு மா மேடம் இருந்தாங்க. அவங்க அன்னைக்கு அட்டாக் வந்து அவங்க ஆப்ரேஷன் லீவில் இருந்தாங்க. ஆனால் இங்கே அப்போ பொறுப்பு இருக்கிற ஒரு சிஹெச்ஓ பொறுப்பாக்கி அவங்கக்கிட்ட பில்லில் கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் பில்லில் கையெழுத்து வாங்கி வாங்கிட்டு ஒரு மாதம் கழித்து செக்கு போடும்போது பழைய சிஹெச்ஓ வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் செக்கில் கையெழுத்து போடும்போது அவங்க ரெண்டு மாதத்துக்கு நான் எப்படி அறுபத்தி லட்ச ரூபா நான் கை கையெழுத்து போட முடியும் செக்கை மறுத்துட்டாங்க. செக்கை மறுத்து அன்றைக்கி இருக்கிற ஆணையாளரும் அந்த சிஹெச்ஓ சரோஜாவும் அந்த செக்கில் கையெழுத்து போட முடியாது, செக்கை ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. இப்போ கூட விசாரணை போட்டிருக்காரு இந்த ஆணையாளர், பழைய ஆணையாளர், அந்த ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா மோசடி, அதில் வந்து அவங்க வந்து நைன் ஏயின் கீழாக அந்த பொறுப்பில் இருந்த அந்த சிஹெச்ஓ மீது விசாரணை போட்டிருக்கிறாங்க. ஆனால் விசாரணை போட்ட இதே மாநகராட்சி தான் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குற அந்த ஊழலை தடுத்து நிறுத்திய சிஹெச்ஓவை மறு மாதமே இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
இங்கேருந்து அவங்கள வந்து வேலையை விட்டு இங்கேருந்து வேறு இடத்துக்கு மாற்றி விட்டாங்க. அப்படின்னா வந்து ஒரு தவறை ஒரு ஒரு ஒப்பந்தக்காரர் ஒரு இவங்க மாநகராட்சி அதிகாரிகள் செய்யும்போது அந்த த தவறை எந்த ஒரு அதிகாரியாவது தட்டி கேட்டால் அந்த அதிகாரியையும் பழிவாங்குற போக்கை இது அரசே செய்யுது அப்படின்னு தான் நான் வந்து குற்றச்சாட்டமாக சொல்கிறேன். தனியார் நிறுவனத்தின் மூலமாக தனியார் கொடுக்கறதுக்கான காரணங்கள் இதெல்லாம் பல காரணங்கள் இருந்தால் கூட தனியார் நிறுவனத்தை பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு இருக்கிற பொறுப்பை தட்டி கழிக்கிறது ஒரு பயன் ஒன்று. ரெண்டாவது, தனியார் நிறுவனத்தை பயன்படுத்தி அரசு பணத்தை, மக்கள் பணத்தை அங்கே இருக்கிற அதிகாரிகளும் சில அரசியல்வாதிகளும் கொள்ளையடிப்பதற்கான ஏற்பாடாகவும் தனியார் ஒப்பந்தம் இருக்குதுங்கிறத நான் வந்து சொல்கிறேன்.
இந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சிருச்சா இப்போ உங்க போராட்டம்?
இந்த போராட்டம் வந்து முழுமையாக வெற்றி அடைஞ்சுன்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன கிடைக்குன்னு சொன்னால், நாங்கள் வந்து ரெண்டு நாளாக அந்த போராட்டம் நடத்தினோம். எங்களுக்கு வேலை வேணுங்கிற ஒரே கோரிக்கை தான் வச்சோம். ஆனால் இப்போ வந்து வேலையை கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ வேலை கொடுத்தா கூட எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா, சுய உதவிக்குழுவாக இப்போ வேலை கொடுக்கல. எப்படி கொடுக்காங்கன்னா, மாநகராட்சியினுடைய நேரடியாக நாங்கள் வேலை கொடுக்குறோம், அது நாங்கள் வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு நாங்கள் இந்த வேலையை கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்க வந்து கான்ட்ராக்டாக தான் நீங்கள் வந்து ஒரு அடுத்த ஒரு கான்ட்ராக்ட் வரும்போது அவங்களோட தான் நீங்கள் சேரணும் அப்படிங்கிற மாதிரி தான் மாநகராட்சியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட இப்போதைக்கு நாங்கள் வந்து ஒரு பத்து நாள் எங்களுக்கு வேலை இல்லை, மாநகராட்சி நேரடியாக எங்களுக்கு வேலை தெரிஞ்சிடணும்னு நாங்கள்லாம் வேலைக்கு போயிட்டோம். ஆனால் வேலைக்கு போனால் கூட என்னென்னு கேட்டிங்கன்னா, தொழிலாளிகளை, போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளிகளை இன்றைக்கும் சில அதிகாரிகள் அவர்களை கடுமையாக பழி வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்போ காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்கள வந்து ஆறு மணிக்கு வேலைக்கு போனால் ஒரு மணி நேரம் காற்று கிடக்க வைக்கிறது, அப்புறம் கஷ்டமான வேலையை கொடுக்கறது, தொழிலாளிகளை இன்னமும் மிரட்டுறது, இப்படி சில அதிகாரிகள் இன்னும் பண்ணுறாங்க. இப்போ அந்த அதிகாரிகளுக்கு எதிராக நாங்கள் அடுத்தடுத்து போராட்ட வேண்டிய அவசியம் எங்கள் சங்கத்துக்கு இருக்குது. நிச்சயமாக அந்த போராட்டம் நடத்துவோம். அதிகாரிகள் தான் கொள்ளையடிப்பதை யாராவது யாரும் தட்டிக்க கூடாது, அதுக்கு இந்த தொழிலாளிகள் இடையூறாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து அந்த தொழிலாளிகளை பழிவாங்கிற போக்கை இன்றைக்கி வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் என்பது முழுமையான வெற்றியாக நாங்கள் பார்க்கல. ஒரு பகுதி வெற்றி அடைஞ்சிருக்கிறோம், இன்னொரு பகுதி இந்த தனியார் மையத்துக்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற நாங்கள் நினைக்கிறோம்.
மாநில அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்க?
மாநில அரசாங்கத்தை பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு உள்ளாட்சி அமைப்பு. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எத்தனையோ பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கிறது, அரசு துறை நிறுவனங்கள் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த இந்த தமிழ்நாடு அரசாங்கம் போன தடவை தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு அவங்க தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் மீண்டும் ஆட்சிக்கு திமுக வந்துச்சுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மாதிரியான தினக்கூலி தொழிலாளிகள், ஒப்பந்த துப்புரவு தொழிலாளிகள் நான் வந்து நிரந்தரப்படுத்திடுவேன் தான் தமிழ்நாடு முழுக்க சொன்னார். ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நிரந்தரப்படுத்தட்டாலும் பரவாயில்லை, இருக்கிற மாநகராட்சி நகராட்சி நேரடியாக வேலை பார்த்த தொழிலாளிகளை contract one fifty two one thirty நைனுங்கிற அந்த அரசாணையை இவங்க தான் போட்டிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடைசியில் இவங்க அதை அந்த அரசாணை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசியில் அந்த அரசாணையை போட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசாணையை அரசே போட்டுவிட்டு அரசு ஏதோ நான் துப்புரவு தொழிலாளிகளுக்கு நான் வந்து நல்லது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போலியான வார்த்தையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை என்னென்னா, நாங்கள் அந்த அரசாணை எதிர்த்து வலுவான போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கூட ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர் சம்மேளனத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுக்க துப்புரவு தொழிலாளிகளை திரட்டி இந்த அரசாணைக்கு எதிராக இந்த அரசாணையை ரத்து பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் வலுவான போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய காலங்களில் இதுக்கான போராட்டத்தை நடத்துறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
நன்றி தோழர். நன்றி.